World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்னைக்கு இந்த ஜோதிட உலகம் இந்த அளவுக்கு விரிந்து பறந்து ஒரு ஆர்வத்தோடு எல்லோரும் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டு இருப்பதற்கு ஒரு அடிப்படை மூல காரணமாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா, நம்ம சேலம் மாவட்டத்தில் பிறந்து ஜோதிடத்திற்காக ஒரு 250 புத்தகங்களை வெளியீடு செய்து ஒவ்வொரு ஜோதிடராக யார் கருத்து இருக்குதோ அவங்க கிட்ட இருந்து அந்த கருத்துக்களை எல்லாம் பெற்று புத்தகங்களாக எல்லாத்துக்கும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு 250 ஜோதிட புத்தகங்களை உலகிற்கு அறிமுகப்படுத்திய நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திரு ஆரோமெரா விஜயகிரி அவர்கள் உங்களோட ஆன்மீக கருத்துக்களை, இவர் வந்து ஆன்மீக கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சொல்லுவார், நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட இருக்கு. அதுல ஒரு சில கருத்துக்கள் உங்களிடையே பகிர்ந்து கொள்ள வருக வருக என்று அவரை அன்போடு வரவேற்கின்றோம். இப்ப எங்கள் ஊரில் தம்மம்பட்டி மாநகரில் ஒரு காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயம் மிக சிறப்பான முறையில் புனரமைப்பு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்து 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் செய்தார். அதற்கு அடிப்படையாக இருந்து ஊர் மக்களை ஒருங்கிணைத்து அந்த கோயில் சிறப்பாக வருவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்து அந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்வதற்கு உறுதுணை புரிந்த அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய விஜயகிரி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது, அதை அவர் கொண்டாடி மகிழ்ந்தார். அந்த கொண்டாட்டம். நன்றி.
அனைவருக்கும் சிறப்பான வணக்கங்க. மாணிக்க வாசகரோட ரெண்டு பாடல் சொல்லி இந்த உரையை தொடங்கலான் இருக்கேங்க. மாணிக்க வாசகர் எந்த ஒரு ஆசை இல்லாத மிகப்பெரிய ஞானி. அவர் தன்னுடைய பாடல சொல்லாரு, வேண்டத்தக்கதறியோனி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மார் கரியோயினி வேண்டி யான் வேண்டும் வேண்டும் பரிசென்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே அப்படின்னு பாடல் முடிக்கிறாருங்க. அதுல என்ன அர்த்தம்னா, பிரம்மா விஷ்ணு கூட வேணா கூட கிடைக்காத நீ சாதாரண எனக்கு வந்து கிடைச்ச சிவபெருமானே, நான் உடனே ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, நீ என்ன தரணையோ தா, அதை ஏத்துக்கிறேன், எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆசை கிடையாது அப்படிங்கிறாருங்க.
அவ்வளவு சிறப்பா இறைவன் வந்து எதுவுமே வேண்டான்னு கேட்டவரு அந்த 656 பாட்டுல ஒரே இடத்துல மட்டும் எனக்கு வேணும்னு கேட்கிறாருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாடல்ல உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவில் நீ இருத்தி அடியே நடுவில் இருவரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியா நடுவில் இருக்கும் அருளை புரியாய் அப்படின்னு கேட்கிறாங்க. பொன்னம்பலத்தன் முடியா முதல்ல என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றாருங்க. அதாவது இறைவனுக்குள்ள இறைவியும் இறைவிக்குள்ள இறைவனும் நீங்க ரெண்டு பேரும் அடியாருக்கு நடுவில் இருக்கிறது உண்மைன்னா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, உன்னையே நினைச்சிட்டு இருக்க அடியாருக்கு நடுவில் இருக்கிற அருள் எனக்கு புரியும் அப்படிங்கிறாருங்க. இருக்கிறதுலயே ஒரு ஞானிக்கே அவ்வளவு பெரிய ஆசை என்ன பாசனா, இறைவனையே நினைச்சிட்டு இருக்க அடியார்கள் நடுவுல இருக்கணும் அப்படின்னு. அது மாதிரி ஜோதிடம் ஜோதிடம் ஜோதிடம்னு நினைச்சிட்டு இருக்கிற இவ்வளவு அருமையான ஒரு தீர்வு கூட்டத்துக்கு நடுவுல இருக்கிற பாக்கியத்தை இறைவனை அருளுக்காரு. இதை விட ஒரு பெரிய பாக்கியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுல நிறைய வளர்ந்து வந்திருப்போம். அப்போ ஒரு ஆசை இருக்குங்க. அப்புறம் காலப்போக்கில் எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் வந்திருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஜோதிடம் ரொம்ப பிடிக்குது. அதனால இப்படி ஒரு அருமையான கூட்டத்துக்கு நடுவுல ஜோதிடத்தை பத்தி பேசுற அருமையான வாய்ப்பு கிடைக்குது. ஒரு பக்கம் வந்து இந்த கூட்டத்துடைய தலைவர் செல்வராஜ் ஐயா இருக்காரு, மிகப்பெரிய ஜோதிடர். ஆனா தன்னுடைய கண் அசைவினாலே விரல் அசைவினாலேயே ஒரு பெரிய மாநாடு நடத்தக்கூடியவர். இன்னொன்னு நம்மளுடைய நந்தா துரைசாமி துணைத் தலைவர். அவரு என்னைய பொறுத்தவரையிலும் அவர்கிட்ட நான் படிச்சு வந்தவங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊரு. அவர்கிட்ட தான் பிகாம் எம்காம் எல்லாம் படிச்சேங்க. அவரு எம்ஃபில் முடிச்சுட்டு யோகாவில் எம்ஏ முடிச்சுட்டு ஜோதிடத்தை எம்ஏ எம்ஃபில் முடிச்சு மிகப்பெரிய படிப்பாளிங்க. ஆனா மிக மிக சாதாரணமா எந்த ஒரு விஷயம்னாலும் அவர்கிட்ட போய் நம்பி போய் சொல்லலாம். எனக்கு உடன்பிறவாத அண்ணன் அப்படி எதுனாலும் சொல்லக்கூடிய அருமையான மனிதர். எதனாலும் ஆறுதலா பேசி ரொம்ப அருமையா தட்டி கொடுத்து எப்பதாலும் நல்ல அறிவுரை சொல்லி நம்மளுக்கு ஆற்றுப்படுத்துற அருமையான அண்ணன் நந்தா துரைசாமி. அவரை வணங்கி, அப்புறம் இந்த மேடையில சிறப்பா வீட்டு இருக்கிற மாந்திரீக சக்கரவர்த்தி அன்பு மாமா பெரியசாமி, பூசி பெரியசாமின்றவங்க ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருப்பாருங்க. தனியா பேசும்போது பார்த்தோம்னா உலகத்தை ஜெயிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் அவருடைய அழகா அவர்கிட்ட வச்சிருக்காருங்க. அவர்கிட்ட போய் தனிப்பட்ட முறையில் பலன் கேட்டோம்னா எது முடியாதுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அளவுக்கு செய்வாரு. அவ்வளவு அருமையான ஆன்மீக ஜோதிட சக்கரவர்த்தி நம்முடைய பூசி பெரியசாமி ஐயா, என்னுடைய அன்பு மாமாங்க. அருகில் இருக்கிற ஜெயவேல் அருமையான அண்ணன், எப்ப கேட்டாலும் என்ன புத்தகம் வேணும் உனக்கு, புத்தகம் நீங்க உலகத்துல என்ன ஜோதிட சம்பந்தமா ஏதாவது புத்தகம் வேணும்னா அவர் போன் நம்பர் தயவு செய்து நோட் பண்ணிக்கங்க. நோட் பண்ணிக்கிட்டு ஐயா எனக்கு இந்த புத்தகம் தெரிஞ்சுக்கணும், என்ன புத்தகம் படிக்கலாம்னு கேட்டா ஒழுங்கா ரெஃபரன்ஸ் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு அந்த புத்தகம் கிடைக்கல அப்படின்னம்னா அவரு நம்பர் நோட் பண்ணிட்டு கேளுங்க. அந்த நம்பர் அந்த புத்தகத்தோட ஜெராக்ஸ் காப்பியை ஜெராக்ஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்பாரு. அதற்கான தொகையை மட்டும் வாங்கிக்குவார். ஏன்னா அவர் வந்து ஜோதிடத்துக்குன்னு என்சைக்ளோபீடியா மாதிரி இருக்கிற மிகப்பெரிய நூலகம் வச்சிருக்கிற சின்னாளப்பட்டி தங்கவேலையோட ஆத்ம சிஷ்யர். அப்படியாப்பட்ட அருமையான ஜெயவேல் அண்ணே. இன்னொரு பக்கம் நட்சத்திரம் அப்படின்னம்னா ஏதாவது சொன்னோம்னா கூடயே பாலமுருகன் அண்ணன் சொல்லி ஆகணுங்க. நட்சத்திரம் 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 நட்சத்திரத்துல எல்லா வகையான, அதாவது 27 நட்சத்திரத்தை எல்லா வகையாலும் அனுபவிச்சு அதை ஒரு அருமையா எல்லாத்துக்கும் கேட்கிறவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கும் நட்சத்திர ஞான வள்ளல் நம்ம பாலமுருகன் அண்ணன். அப்புறம் பேலன்ஸ் தியரின்னு தனியா ஒரு ஜோதிடத்துல புதுமையான ஒரு முறையை கண்டுபிடிச்சு அப்படி நமக்காக அதை கொடுத்திருக்கிற சரவண சோமசுந்தரம் ஐயா. அப்புறம் இது மாதிரி நம்மளுடைய கூட மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் கொடுக்காங்க. 10 ஆண்டு காலம் தான். அதாவது நம்ம இரும்பை விட கனமான ஒரு பொருள், இரும்பு காற்றை விட கனமான பொருள், இரும்பு மாதிரி பொருளை மிதக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா எப்படி எப்படி மிதக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ராக்கெட்டை விட்டு மிதக்க விட்டாங்களா இல்லையா பெரியவங்க, நம்முடைய விஞ்ஞானிகள். அது மாதிரி ஆரம்பிச்சு 10 ஆண்டு காலம் தாங்க ஆகுது. ஆனா ஜோதிடத்தில் உச்சத்தை அடைஞ்ச நம்ம அன்பு ஜோதிட தலைவர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் நம்மோட இருக்காங்க. எப்படி எப்படி 10 ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய நிலையை விழுதுன்னா, அவரு அந்த 10 ஆண்டு காலமே சாப்பாடே சாப்பிடலங்க. ஜோதிடத்தை தான் சுவாசிச்சாரு, ஜோதிடமாவே வாழ்றாரு, ஜோதிடத்தையே நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கிறார். மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான் நம்மளோட தங்கபாண்டியன் ஐயா. எப்ப பேசினாலும் அவருடைய தோற்றமும் எளிமையா இருக்கும், கருத்துக்களும் எளிமையா இருக்கும். ஆனா சொல்ற விஷயம் மிகப்பெரிய விஷயங்களை சொல்லுவார். இப்படி நம்ம இவங்களை எல்லாம் கூட இருக்கிறத விட நமக்கு வேற என்ன வேணுங்க? மிகப்பெரிய பலம் இவங்க எல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்க. நம்ம ஜோதிட பிதாமகர் எல்லாம் நம்ம கூட இருக்கும்போது அதுவே ஏன்னா ஒரு சாதாரண ஒரு எறும்பு, ஆனா அது அப்படியே தத்தி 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 ஒரு சிங்கத்தோட உடம்பு மேல ஏறிக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்குன்னு வந்து கஷ்டம் கிடையாதுங்க. அந்த சிங்கம் போற இடத்துல அது போலாம். அது மாதிரி நம்ம சிறப்பான ஜோதிட குருமார்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்களுடைய திருவடியை நம்ம பற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன பிரச்சனைங்க? எதுவுமே இல்லை, எல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. அவங்களுடைய காலை இருக்க பற்றிக்கிறது மட்டும்தான் வேலை.
இவங்களை பேசிட்டு போனோம்னா ஒரு நாளே பத்தாதுங்க. மட்டுமல்ல ஜோதிட ஜாமான் எல்லாத்தையும் வணங்கி சில ஜோதிட கருத்துக்களை உங்களோட ஆன்மீக கருத்துக்களை உங்களை சொல்ல ஆசைப்படுறேங்க. நம்முடைய மறைந்த முன்னாள் ஜோதிட பிதாமகர் செந்திலடிமை தினகரன் ஒருத்தருங்க. மிகப்பெரிய தூத்துக்குடி பக்கத்தால, அதாவது திருச்செந்தூர் பக்கத்தால ஆறுமுகநேரின்னு ஒருத்தர் கோயில் இதுல இருந்தாருங்க. நீங்க என்ன சம்பந்தமா கேட்டாலும் அவர் ரொம்பவே பேசுவார். அவர்கிட்ட ஒரே ஒரு ஜோதிட டிப்ஸ், அருமையான டிப்ஸா சொல்லுங்கயா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, எப்பயுமே ஏதாவது பயன்படுத்துறதுல வழிபாடு பண்ணாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு பேனா பயன்படுத்துனா ப்ளூ பேனா மட்டும் வச்சிருக்காத, ப்ளூ அண்ட் ரெட் அப்படி வச்சுக்கோ. வழிபாடு பண்ணோம்னா சிவ வழிபாடு அப்படின்னு பண்ணாத, சிவன் சக்தி இருக்கிற மாதிரி வழிபாடு பண்ணு. பெருமாள் வழிபாடுனா பெருமாள் வழிபாடு பண்ணாத, பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணு. இப்படி எப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டனாவே உன்னுடைய வாழ்க்கை நிறைவாயிடும், உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னாருங்க. எப்பயுமே எனது இங் யாங் தியரின்னு சொல்லி சப்பா சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாமே பிளஸ் மைனஸ்ங்கிறப்பல ஆண் பெண் இருக்கிற மாதிரி எல்லாம் இரண்டு அந்த இருமை கொள்கையை பிடிச்சிருந்தீங்கனாவே உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நிலைக்கு உயரலாம் அப்படின்னாருங்க. அதே மாதிரி நம்முடைய அருமையான ஜோதிட பிதாமகர் நெல்லை வசந்தன் ஐயா, அவர்கிட்ட ஒரு ஐயா எங்க தெரிஞ்ச ஒரு பையன் வந்து படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு சீக்கிரம் படிப்பு வரணும், அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்படியே ஒரு பார்த்துட்டு ஒரு பாம்பு மேல பெருமாள் ஆடுறாப்புல இருக்கிற உருவம் உள்ள படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை வழிபாடு பண்ணு, கண்டிப்பா அந்த பையனை வழிபாடு பண்ண சொல்லுங்க, கொஞ்ச நாள்லயே படிப்புல மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருவோம் அப்படின்னாருங்க. அதே மாதிரி கொஞ்ச நாள் அந்த படத்தை வச்சு அவனை வழிபாடு பண்ணனா அந்த பையன் வந்து அவன் கிளாஸ்ல அவன் தான் ஃபர்ஸ்ட்டுங்க. நான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டபோது, ராகு கேது இருக்கு இல்லையாப்பா, அதுதான் பாம்பு, அது மேல புதனுடைய காரகத்துவமான கண்ணபிரமான் ஆடுறாரு அப்படிங்கிறப்போ அதை அடிச்சு ராகு கேதுவுடைய இதுல இருந்து அடிச்சு புதன் மேல வந்து ஆடுறதுதான் அந்த காளிங்க நர்த்தனம் அப்படிங்கிற அந்த படம். இந்த படத்தை படிப்புல பின்தங்கின மாட்டிட்டு முழிக்கிற பிள்ளைங்க படிச்சாங்கன்னா, வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பா கல்வியில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னாருங்க. உண்மையால் மாற்றத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி நிறைய வீட்டுல நோய்வாய்ப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது அவரு ஒரு ஆஞ்சநேயரு சஞ்சீவி மலை தூக்கிட்டு போறாப்புல பறந்து போறாப்புல ஏபிடில விளம்பரம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த படத்தை வழிபாடு பண்ணுங்க, கொஞ்ச நாள்ல நோய் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னாருங்க. ஏன்னா அத ராமபிரானே கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ இந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நீக்கினாரு. அதனால அந்த படத்தை எடுத்து வழிபாடு பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா கொஞ்ச நாள்ல நோயினால் பிரச்சனை படுறவங்க எல்லாம், ஏன்னா அந்த நம்மளுடைய உலகத்துல மிகப்பெரிய ராமாயணம், மகாபாரதம் இது மாதிரிலாம் பெரிய இதிகாசம்லாம் ராமாயணத்தோட மொத்த விஷயத்தையும் நகர்த்திட்டு போறது அது ராமாயணத்தை பார்த்தோம்னா ஆஞ்சநேயருங்க. அதே மாதிரி மகாபாரதத்துடைய மொத்த மகாபாரத கதையும் துரியோதனுடைய 100 தம்பிகளையும் அழிச்சது யாரு அப்படின்னம்னா நம்ம நினைக்கிறோம் அர்ஜுன் அப்படின்னு நினைப்போம். அர்ஜுன் தான் போற மிகப்பெரிய அளவில் நடத்தினாரு அப்படின்னா, ஆனா அர்ஜுன் மற்றவங்களை தான் அழிச்சாரு. துரியோதனன் மற்றும் அவங்க தம்பிகளை அழிச்சது பீமன். இவங்கெல்லாம் யாருன்னா காற்றின் குமாரர்கள், காற்றின் வாயு புத்திரர்கள். அப்படி அந்த பிராணசக்தியுடைய வடிவமா இருக்கிற அவங்கள அது சஞ்சீவி மலை தூக்கிட்டு போறாப்புல இருக்கிற அந்த படத்தை வழிபாடு பண்ணோம்னா எப்படியாப்பட்ட நோயும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குணமாக ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம கால வெள்ளத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின திருக்குறள் நம்மகிட்ட வந்திருக்கு. பஞ்சபூதங்களும் அதை காத்திருக்கு, அதனாலதான் நம்மகிட்ட வந்து சேருதுங்க. அதே மாதிரி ஞான சம்பந்தர் தேவாரம் அது மாதிரிலாம் நம்மகிட்ட வந்திருக்கு. அப்போ காலத்தால அழியாத, காலத்தை தாண்டி இருக்கிற விஷயம் இது. ஏதாவது ஒரு நிறுவனம் ஒரு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னம்னா அந்த நிறுவனத்தோட பேர் வச்சுட்டு அது கீழே ஒரு ஸ்லோகன் போடுவோம் இல்லைங்களா? நம்ம பெருமைக்காக இங்கிலீஷ்ல ஸ்லோகன் நிறைய போடுவாங்க. ஆனா ஒரு அருமையான விஷயம், அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய திருமுறைகள்ல இருந்தும் நம்மளுடைய திருக்குறள்ல இருந்து எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்க. எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு உதாரணத்துக்கு ரியல் எஸ்டேட் ஒரு கம்பெனி ரியல் எஸ்டேட் விஷயம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே வந்து ஞான சம்பந்தருடைய வாக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படி ஒரு பாட்டு இருக்குங்க. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை ஒரு பாட்டு இருக்குங்க. அதுல நம்ம ரியல் எஸ்டேட்டுக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அவ்வளவு மட்டும். மேல ஒரு உதாரணத்துக்கு சண்முகா ரியல் எஸ்டேட் போட்டு கீழே சின்னதா ஸ்லோகன் போடுற இடத்துல மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு போடலாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நிதி நிறுவன சம்பந்தமா, ஃபைனான்ஸ் சம்பந்தமா ஒரு தொழில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொழில மேல ஒரு உதாரணத்துக்கு குபேர் லட்சுமி ஃபைனான்ஸ் இல்ல நிதி அப்படின்னு சொல்லி லிமிடெட் ஏதோ ஃபைனான்ஸ் லிமிடெட் ஏதோ போட்டீங்கன்னா கீழே ஸ்லோகன் போடும்போது திருவள்ளுவருடைய வாசகம் செய்க பொருளை அப்படின்னு ஒரு சொல்லுவாருங்க, ஒரு திருக்குறள்ல. அதை பயன்படுத்தினா, ஏன்னா இதுவெல்லாம் காலத்தால தாண்டி வர அருமையான விஷயம். அந்த மாதிரி பயன்படுத்தி வந்தோம்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்க. நம்ம தமிழர்களுடைய மிகப்பெரிய சொத்துனா திருக்குறள், திருவாசகம் இதெல்லாம் பெரிய விஷயங்க. இந்த திருக்குறள் நம்ம ஒரு புத்தகம் படிக்கிறோம்னா, உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு புக்கை வாங்குறோம், வாங்குறோடனே என்ன சொல்லியிருக்க போறான், என்ன சொன்னதுதான் இங்க 4 புக்கை எடுத்து 5வது புக்கு படிப்பான் அப்படின்னு தான் நினைச்சு படிச்சோம்னா அந்த புக்ல ஒண்ணுமே இருக்காதுங்க. ஆனா அந்த புத்தகத்தை எடுக்கிறோடனே உண்மையாலுமே இந்த புத்தகத்தை தயார் பண்றதுக்கு அந்த ஆசிரியர் எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாரு, எவ்வளவு படிச்சிருப்பாரு, அந்த ஆசிரியர் எனக்கு நல்ல விஷயமா சொல்லுவாரு, அதுல இருந்து நல்ல விஷயம் நான் கத்துக்க போறேன் இப்படிங்கிற ஒரு நேர்மறையான சிந்தனையோட அந்த அந்த புத்தகத்துடைய ஆசிரியரை ஒரு தடவை வணங்கிட்டு அவர் ஒரு நல்ல விஷயம் தான் தருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்ல நீங்க கண்டிப்பா படிச்சீங்கன்னா அந்த நூல் மிகப்பெரிய உண்மையை சொல்லுங்க. திருக்குறள் உதாரணத்துக்கு திருக்குறள் இருக்கு. திருக்குறள்ல நம்ம நினைக்கிறோம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இதுக்கு அர்த்தம் கேட்டோம்னா என்ன சொல்லுவோம்? எழுத்துக்கள்ல அகரான்னு ஆவுல எழுத்த ஆரம்பிக்குது, அது மாதிரி உலகத்துல இறைவன்கிற தான் ஆரம்பிக்குது எப்படின்னு முடிச்சிருவாங்க. ஆனா நல்ல திருவள்ளுவரை ஐயா எனக்கு இன்னும் நுட்பமா இது போதல, இன்னும் சிறப்பான அர்த்தம் ஏதாவது கொடுக்க முடியுமா, அப்படி ஏதாவது கொடுங்கன்னு திருவள்ளுவரை தியானிச்சு அவருக்கு அவருடைய உளப்பூர்வமா எங்களுடைய ஞான குருனா தமிழர்களுடைய மிகப்பெரிய சொத்துனா நீங்க தான் அப்படின்னு உளப்பூர்வமா நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணி அவங்க அதை எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு குறளுக்கும் வேற ஒரு அர்த்தம் கொடுக்குங்க. உதாரணத்துக்கு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு ஒரு குறள். அது அகர முதல்னா ஆ அப்படிங்கிற எழுத்தை முதன்மையா கொண்ட எழுத்துலதான் இந்த உலகம் தோன்றினது. ஆங்கிற எழுத்தை முதன்மையா கொண்ட எழுத்து எதுன்னா ஓம் அப்படிங்கிற விஷயத்த மூணா பிரிச்சீங்கன்னா ஆ உ இம் அப்படின்னு வருங்க. அப்போ அந்த ஆ உ ஓமுடைய முதல் எழுத்து என்னன்னா ஆ. அப்போ ஓம்ங்கிற எழுத்தான ஓம்ல அகரத்தை முதன்மையா கொண்டது, அந்த ஓங்காரத்துல தான் இந்த உலகம் தோன்றுச்சு அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காமை அருள் உய்த்து விடும். அடக்கமா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கலாம், அடங்கலைன்னா உங்களுடைய இருளாம் சேர்ந்துரும் அப்படின்றாங்க. இது சாதாரண ஒரு அர்த்தங்க. ஆனா இது இன்னும் நுட்பமா எனக்கு நல்ல நல்ல ஞான அர்த்தமா கொடுங்க அப்படின்னு நீங்க திருவள்ளுவரை வேண்டி கேட்டீங்கன்னா அடக்கம்ங்கிறது அது நம்ம என்னன்னா ஜீவ சமாதி சொல்றோம். அவங்க யார் யாரெல்லாம் ஜீவ சமாதி ஆனாங்களோ அந்த உயிர் தான் அடக்கம் அமரர்கள் உயிக்கும், தேவர்களோட பெருமையா இருப்பாங்களாம். அடங்காமை அது மாதிரி ஜீவ சமாதி ஆகலைன்னா அவங்கள ஆறு வகையான இருளும் அவங்க உடம்புல சேர்ந்துருமா அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கிடைக்குதுங்க. இப்போ வந்து மருந்தனை வேண்டாவாம் யா கேக்கே அருந்தியது அற்றது செயல் அப்படின்னு ஒரு குறள் இருக்குங்க. உடம்புக்கு மருந்துன்னு தேவையில்லப்பா, எவ்வளவு சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமானதுக்கு அப்புறம் இன்னொரு தடவை சாப்பிட்டா அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு மருந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் தான் அர்த்தமா, இது ஒரு அர்த்தம் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடினோம்னா மருந்து வந்து தனியா வேணாம்பா, அருந்தியது அப்படின்னம்னா எவ்வளவு சுவாசிக்கிறோமோ அந்த சுவாசத்தை முழுசா அந்த சுவாசம் இருக்கு இல்லைங்களா, எவ்வளவு சுவாசிக்கிறோமோ அவ்வளவு காற்று வெளியில போச்சுன்னா தனியா ஒரு உனக்கு நோயின்னு வராது இப்படி ஒரு அர்த்தமும் கிடைக்குங்க. அப்போ ஒரே புத்தகம் தான், அந்த புத்தகத்தை எவ்வளவு உணர்வு பூர்வமா இந்த புத்தகத்தை நல்லபடியா எனக்கு கருத்துக்கள் கொடுக்கும், இந்த ஆசிரியர் எனக்காகவே நிறைய முயற்சி எடுத்து எனக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற உணர்வுல ஒரு புத்தகம் படிங்க. இப்படி இது யார் சொல்லியிருந்தா அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுடைய தங்கப்பாண்டியன் ஐயா.
அவர் என்ன பண்ணுவாரா, சென்னையில இருந்து கிளம்பி போகும்போது ஒரு புத்தகத்தை வாங்குவாராம். அது நம்ம நீங்க அவர் சொன்ன புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரண புத்தகமா தான் இருந்துச்சுங்க. ஆனா அந்த ஒரு புத்தகத்தை 50ல இருந்து 100 தடவை படிப்பாராம். அங்கிருந்து கோயில்பட்டி போறப்பையும் எவ்வளவு தடவை வேணா படிப்பாராம். திருப்பி கோயில்பட்டில இருந்து சென்னை போறதும் படிச்சுட்டே இருப்பாராம். அதுல இருந்து ஞான வெள்ளமா அவர்கிட்ட கருத்து வந்துகிட்டே இருக்குமா. இது எப்படி அப்படின்னம்னா, ஞானத்துல இது சம்யமம் பேருங்க. ஒரு விஷயத்துல இருந்து ஆழ்ந்து போக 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 உள்ள வந்து அலை அலையா அலை அலையா நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டே இருக்குங்க. இந்த விஷயத்த நம்ம நிகழ்கால உதாரணமா நமக்குள்ள எடுத்து காட்டினவரு 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய ஜோதிட பிதாமகனா ஜோதிட ஜாம்பவனா நம்ம முன்னாடி நிக்கிறாரு தங்கபாண்டியன் ஐயா. இப்படி ஒவ்வொருத்தருங்களும் ஆகலன்னா அவங்க அவங்களும் உணர்வு பூர்வமா அந்த புத்தகத்தை அணுகுங்க. அப்ப வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த ஆசிரியரை நன்றி உணர்ச்சியா நினைச்சு பார்த்து அப்புறம் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உண்மையாலுமே அந்த புத்தகத்துல வந்து மிக அருமையான அரிய விஷயங்கள்லாம் ஒண்ணு கிடைக்குங்க. சில ஜோதிடர்கள் சில சில சின்ன சின்ன விஷயங்க. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரத்தை இது வந்து பாலமுருகன் அண்ணன் பேச்சு வாக்குல சொன்னது. இன்னும் நிறைய அது மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான நூறு லட்சக்கணக்கான விஷயம் சொல்லியிருப்பாரு. அதுல வந்து ஒன்று ரெண்டு உதாரணத்துக்கு இப்ப பூராடம் நூலாடாதுன்னு சொல்றாங்க. என்னன்னா பூராடங்கிற நட்சத்திரத்துல அவ்வளோக்கா தாலி பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்ல, ஈஸியா கிடைக்காது அப்படின்றாங்க. அந்த பூராடம் அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதை என்னன்னு பார்த்தோம்னா வருணன்னு இருக்குங்க. அந்த பூராடங்கிற பெண்ணோ ஆணோ அவங்க என்ன பண்ணலாம்னா, தன்னை நாடி வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்கும் தண்ணி எடுத்து, வருணன்னா தண்ணி தண்ணி எடுத்து ஒருத்தவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னா, இல்ல சின்னதா ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆயிடுங்க. அதே மாதிரி இப்ப புனர்பூசம்னு ஒன்று இருக்கு. அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து ஒரு பூசம்னா நல்லா பூரிக்கு இருக்குது, புனர்பூசம்னா ஒரு தடவை ஒரு வளர்ச்சி ஆகி மறுபடியும் தேக்கம் ஆகி மறுபடியும் வளர்ச்சி ஆகுறது, அதான் புனர்பூசம். புனர்ஜென்மம்னா போன பிறவி அடுத்த பிறவின்னு வர்றது. இப்படி புனர்பூசங்கிற நட்சத்திரம் வந்து நேரடியா வளர முடியாது, ஒரு ஒரு வளர்ச்சி ஆகி மறுபடியும் ஒரு தேக்கம் ஆகி மறுபடியும் தான் வளரும். அப்போ அந்த மாதிரி இவங்க கொஞ்சம் வளர்ச்சி எப்பயுமே நிலையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா அதிதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிதி அப்படின்னா நம்ம சாதாரணமா பொருள் கொண்டோம்னா விருந்தாளி. அவங்க விருந்தாளிக்கு வர்றவங்களை எல்லாம் நல்லா உபசரிச்சு நல்லபடியா அனுப்பி வச்சாங்கன்னாவே அவங்க கஷ்டம் எல்லாம் நீங்கிடுங்க. நம்மளுடைய அதிதேவதை வழிபாடு ஒவ்வொரு நட்சத்திரமும் அதிதேவதை வழிபாடு பண்ணாவே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கலாங்க. அதுல அது நட்சத்திரத்துக்கு விலங்குன்னு ஒன்று இருக்கு, நட்சத்திரத்துக்கு பறவைன்னு ஒன்று இருக்கு, நட்சத்திரத்துக்கு விருட்சம்னு ஒன்று இருக்குங்க. இதுல ஏதாவது இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, நட்சத்திரத்துடைய விருட்சத்துக்கு வழிபாடு பண்ணோம்னா இறந்த காலத்துல நமக்குள்ள கஷ்டம் எல்லாம் சரியாயிடுங்க. நட்சத்திரத்துடைய விலங்குகளை அதுக்கு போய் இப்போ ஒரு விலங்குகள் இருந்ததுன்னா அந்த விலங்குகளுக்கு உணவளிச்சா அப்படின்னம்னா நிகழ்காலத்தில் உள்ள கஷ்டம்லாம் சரியா போயிடுங்க. நட்சத்திரத்துடைய பறவைக்கு உணவளிச்சா அப்படின்னம்னா எதிர்காலத்துல வர பிரச்சனை சரியா போயிடும். இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் ஆழ்ந்து உள்ள போக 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 நிறைய விஷயம் நமக்கு இருக்குங்க. ஒரு ராசிக்காரங்க உதவி கேட்கணும், இல்ல சீக்கிரம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா யார்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவனோட ஆறாவது ராசிக்காரங்க. அந்த ஆறாவது ராசிக்காரங்கிட்ட போய் உதவி கேட்டோம்னா உதவி சொன்ன முடிஞ்ச அளவுல அவரே உதவுவாரு. அந்த இல்லைன்னா அவரு யாருன்னா உதவி வாங்கி தருவாரு, இல்ல பிரபஞ்சமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நமக்கு உதவி செய்யறதுக்காகவே பிறந்தவங்க அப்படின்னா ஆறாவது ராசிக்காரங்க நமக்கு கடங்காரங்க. அவங்க நமக்காக ஹெல்ப் பண்றதுக்காக இருப்பாங்க. அவங்க கிட்ட உதவி கேட்டீங்கன்னா மிகச்சிறந்த அளவுல உதவி நடக்குங்க. நான் வந்து கடகராசிங்க, என்னோட ஆறாவது ராசியில தனுசுன்னு. அவங்க எப்ப நம்ம ஏதாவது கேட்டுட்டு, தங்க பிரகாசன் நண்பர் இருக்காரு, உதவி கேட்டு வீட்டுக்கு வரது காட்டியுமே ஒண்ணு அவரே ஹெல்ப் பண்ணுவாரு, அல்ல அவரு ஒரு நண்பருக்கு கூப்பிட்டு சொல்லி ஹெல்ப் பண்ண வச்சுவாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு விடை எனக்கு கிடைச்சிருங்க. இப்படி நம்முடைய ஆறாவது ராசிக்காரங்க நமக்கு உதவுறதுக்காகவே பிறந்தவங்க. இப்போ நம்ம அவிநாசி கோயில் இருக்குங்க, சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சுயம்பு லிங்க வழிபாடு பண்ணா என்ன ஆகும் அப்படின்னம்னா, உதாரணத்துக்கு சிம்ம ராசி வந்து சுயம்பு, அந்த அங்க வந்து சிவபெருமான் அது சுயம்பா தோன்றிருக்காரு. அப்போ அது என்ன ஆகுது அப்படின்னா காலபட்சத்துல நாலாவது ராசிக்கு ரெண்டாவது ராசியா வராரு. அப்போ தொழிலுக்கு ஏதாவது நிதியுதவி கேட்கணும், உதவி வேணும் அப்படின்னம்னா அந்த சுயம்புலிங்கத்தை வழிபாடு பண்ணா போதும், தொழிலுக்கு தேவையான உதவி எல்லாமே கிடைச்சிருங்க. நிறைய பேர் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க வீடு கட்டிடுவீங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க வீடு கட்டிடுவீங்கன்னு சொல்றாங்க. எப்படி திருச்செந்தூர் போனா வீடு கட்டுவோம் அப்படின்னம்னா, திருச்செந்தூர் குடிக்கிற ராசி வந்து விருச்சிக ராசிங்க. காலபுருஷனுக்கு நாலாவது ராசிக்கு அஞ்சாவது ராசி அது. அதனால வீடு கட்டுற பாக்கியம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைச்சிருங்க. இப்படி சின்ன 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 ஜோதிட சூட்சுமங்கள் நிறைய இருக்குங்க. அமெரிக்க வெஸ்புகின்னு ஒருத்தருங்க, அவரு உண்மையாலுமே ஒரு மாலுமி. நிறைய உலகத்துல நிறைய மாலுமி இருந்தாங்க. மாலுமினா ஒரு கப்பலோட தலைவர். ஆனா அவர் பேரத்துல ஒரு கண்டமே இருக்குங்க. எப்படி ஒரு ஒரு சாதாரண ஒரு கப்பலுடைய தலைவர், ஆனா அவர் பேர்ல ஒரு கண்டமே இருக்கு. அவர் போய் அப்படியே இந்தியாவை தேடி போனாரு, இந்தியாவுக்கு வழி கிடைக்கல. அப்போ ஒரு இடத்துக்கு போனாரு, இந்த இடம் தான் இந்தியா நினைச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த அந்த இடத்துல அதனால நம்ம இங்க இந்தியா இருக்கு, அமெரிக்காவில் இருக்கிறவங்க பேர் செவ்விந்தியன்னு பேர் வச்சுட்டாங்க.
ஏதாவது நியாயமா இருக்கா? நம்ம இந்தியாவுக்கும் அதுதான், இந்தியாவுக்கு நாட்டை அவங்க கண்டுபிடிச்சு வராங்க, வந்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க பேர் செவ்விந்தியன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அங்க பக்கத்தால ஒரு நாடு வந்து வெஸ்ட் இண்டீஸ் சொல்றாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு கடல் மார்க்கமா வழி கண்டுபிடிக்கிறதெல்லாம் முயற்சி பண்ணாங்க. அப்போ அவங்க கிடைச்ச நாட்டெல்லாம் இந்தியா நினைச்சிட்டாங்க. ஆனா பின்னாடி காலத்துல வாஸ்கோட காமா இங்க வந்து சேரும் பொழுதுதான் நீங்க கண்டுபிடிச்ச எதுவுமே இந்தியா கிடையாது, வாஸ்கோட காமா கண்டுபிடிச்சதான் இந்தியான்னு கண்டுபிடிச்சாங்க. அப்ப அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? இந்தியாவுக்கு அப்படியே ஜஸ்ட் மேற்கில் இருக்குது, அது மேற்கிந்திய தீவுகள்ட்டாங்க அவங்க. அது அமெரிக்காவை கண்டுபிடிச்சாங்களே, அமெரிக்காவை போய் பிடிச்சாங்க இல்லைங்களா? அமெரிக்காவில் இருக்கிற இந்தியா இல்லையாமே, அப்ப என்ன பேர் வைக்கலாம்? சிவப்பாக்குறான், அதனால செவ்விந்தியன் பேர் வச்சிரு அப்படின்னு வச்சுட்டாங்க. அது மாதிரி அமெரிக்கான்னு ஒரு நாட்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த அமெரிக்காவை என்ன பேர் வைக்கலாங்க? இப்போ அந்த அந்த கப்பல் மாலுமி கப்பலுடைய தலைவன் பேரை வச்சுட்டாங்க. அமெரிக்க வெஸ்புகியோட பேர் அமெரிக்கான்னு வச்சுட்டாங்க. எப்படி அந்த அந்த பேருக்கு என்ன ஒரு பல மகத்துவம் அப்படின்னம்னா, ஆங்கில எழுத்துக்கள்ல உயிர் எழுத்துக்கள் எல்லாமே அந்த எழுத்துல இருக்குங்க. AEIOUங்கிற எழுத்து எல்லாமே அமெரிக்க வெஸ்புகிங்கிற பேர்ல இருக்குங்க. அது மாதிரி குயின் விக்டோரியான்னு இருக்கு. ஆனா நியூமராலஜில நீங்க தனியா நம்பர் போட்டு பாத்தீங்கன்னா அப்படி நம்பர்ல வராது, 47 நம்பர் வரும். அப்படி சரியான நம்பர்ல இருக்காது. ஆனா அது ஏன்னா அந்த உயிரெழுத்துக்கள் எல்லாமே அதுல இருக்குங்க. அதே மாதிரி குயின் விக்டோரியான்னு இருந்தாங்க, கிட்டத்தட்ட 61 ஆண்டுகள் மகாராணியாக இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படின்னா பேர் இருக்குன்னா அந்த பேர்லயுமே AEIOU ஃபுல்லாமே இருக்குங்க. இப்படி நியூமராலஜில இப்போ ஒரு வண்டி இருக்கு, வண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, ஆனா அப்படி ஒரு பேர் வைங்கன்னு சொன்னோம்னா மொத பேர் 23ல வச்சு அப்படி ஒரு பேர் வச்சிங்கன்னா, அதாவது உதாரணத்துக்கு வானதி டிரான்ஸ்போர்ட், நர்மதா டிரான்ஸ்போர்ட் வச்சிங்கன்னா அவ்வளவுதான் ஆக்சிடென்ட் ஆகாதுங்க. 23க்கு அப்படி என்ன பலன் அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய குரோமோசோம்கள் எண்ணிக்கை 23ங்க. அதனால உயிர் எப்பயுமே அவ்வளவு ஈஸியா அது அந்த இது வந்து ஆக்சிடென்ட் ஆகாது. 23ங்கிற பேர் ஃபர்ஸ்ட் வச்சு அப்புறம் டிரான்ஸ்போர்ட்னு வச்சுக்கலாம். இது அவ்வளோக்கா அவ்வளோ ஈஸியா நம்மளை ஆக்சிடென்ட்னு ஒன்று கொடுக்காதுங்க. இப்போ ஒன்று வெளியில போறோம், வெளியில போகும்போது நமக்கு பாதுகாப்பா இருக்கணும், போறப்ப ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்னு ஆசைப்படுறோம். இது எல்லாத்துக்குமான நினைப்பு தான். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, நம்மளுடைய படைக்கும் தெய்வம்னா பிரம்மா சொல்றோம், காக்கும் தெய்வம்னு பெருமாள் சொல்றோம், நம்மளை அழிக்கும் தெய்வம்னு சொல்லிட்டு ருத்ரன் சொல்றோம். இந்த மாதிரி தெய்வங்கள் அப்புறம் மறைக்கும் தெய்வம், அவர்கள் தெய்வம்னு சதா மகேஸ்வரன், சதாசிவம்லாம் இருக்குங்க. அப்ப காக்கும் தெய்வம்னு சொல்ற பிறகு பெருமாள், அவர்கிட்ட 5 ஆயுதங்கள் இருக்குங்க. அது வந்து அவருடைய சக்கரம், சங்கு, அவருடைய கௌஸ்துபம் மணி, அவருடைய கதாயுதம் அப்படின்னு 5 ஆயுதங்கள் அவரோட இருக்கு. இந்த ஆயுதங்கள் வழிபாடு பண்ணோம்னாவே நம்ம எப்பயுமே காக்கப்படுவோம். அதுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு பாடல் இருக்கு. அதுல ரெண்டே ரெண்டு பாடல் பாடும்போது மட்டும் நீங்க ரெக்கார்டிங்ல போட்டு பாத்தீங்கன்னா அதுல ரெண்டே இடத்துல மட்டும் அப்படி திரும்பி திரும்பி 3 தடவை பாடிட்டு அப்புறம் தான் போவாங்க. ஒண்ணு ஸ்ரீராம் ராம ராமேதினு ஒரு பாட்டு, இன்னும் வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு வாசுதேவ அபிரக்ஷதுன்னு ஒரு பாட்டுங்க. இந்த பாட்டு வரும்போது நிறுத்தி 3 தடவை பாடிட்டு அப்புறம் போவாங்க. என்ன காரணம்னா, வனமாலையை தாங்கி இருக்கிற, சங்கு சக்கரங்கள் தாங்கிக்கிற, கதாயுதத்தை தாங்கியிருக்கிற, அவருடைய சார்ங்கம் வில்லு தாங்கியிருக்கிற அந்த பெருமாள் நம்மளை காப்பாரு அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா அந்த காக்கும் தெய்வமான அந்த அந்த பெருமாளுடைய 5 ஆயுதங்களை நினைச்சிட்டு நம்ம வெளில போனோம்னா போற காரியம் எந்த இடத்துலையும் அந்த போறவங்களுக்கு எந்த ஆக்சிடென்ட் ஆகாது. அதனால விசுசேஷனாவிலே அந்த பாடலை மட்டும் 3 தடவை பாடிட்டு சிறப்பா போவாங்க. உண்மையாலுமே இவ்வளவு அமைதியா இந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் கேட்டதுக்காக உங்க எல்லாத்துக்கும் தன்னை வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக்கிறேங்க. இன்னொன்னு மிகப்பெரிய விஷயம், கரெக்டா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே பேச என்ன கூப்பிட்டாருன்னா வந்து இடையில உட்காந்தாங்க. நடுவில் ஒருத்தர் விட்டுட்டு அப்புறம் அவனை கூப்பிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. அண்ணன் எனக்கு எப்பயுமே நல்லதா செய்வார்னு சொல்லி நானும் ஓகே அப்படி விட்டேங்க. அடுத்த 5 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா குபு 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 குபுன்னு பாத்தீங்கன்னா நம்ம எனக்கு இதயத்துக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க எல்லாமே மேடையில் உட்காந்துட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தா சரவண சோமசன் அண்ணன், ஒரு பக்கம் வந்து பிளட் சிவகுமார் அண்ணன், இன்னொரு பக்கம் வந்து தங்கபாண்டியன் ஐயா, அவரை பாலமுருகன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அண்ணா பாலமுருகன். ஏற்கனவே 2 பேரும் அழகா உட்காந்துக்கிறாங்க. அவர் என்ன நம்மளுடைய அருமையான அண்ணன் ஜெயவேல், சூரிய ஜெயவேல் அண்ணன், என் இதயம் கனிந்த என் இதயம் ரொம்ப பிடிச்சமான பெரிசாமி மாமா, இப்படி எல்லாருமே என்ன மேடையில் இருக்க எல்லாருமே என் இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். மகளிர் அணி அக்கா அவங்களும் சிறப்பா வந்து கரெக்டா வந்து அந்த இடத்த சேர்த்துறாங்க. இவங்களுடைய முன்னிலையில இந்த மாதிரி பேச்சை பேசுறதுக்கு உண்மையாவே இறைவன் எனக்காக அருள் புரிஞ்சிருக்காரு. அதற்காக இந்த அருமையான விழாவை ஏற்பாடு பண்ண தலைவர் செல்வராஜனுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் இதை இவர்களையும் கேட்டுட்டு இருந்த எல்லாத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்க.
ஆரோந்திரா விஜயஹரி ஐயா அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.